அம்மா தாயே, எல்லாம் நல்லபடியா நடக்கணுமா? கம்பெனி தொழிலாளிங்க பிரச்சனை தீர்க்கறதுக்காக பெரியவரும் சின்னவரும் போயிருக்காங்க. அங்க எத்தனை பேர் கை கால் உடைய போகுதோ? அப்படி எதுவும் நடக்காம நல்லபடியா அவங்க வீடு வந்து சேரணும் தாயே.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. சின்ன முதலாளி, சின்ன முதலாளி, பெரிய முதலாளி.
தம்பி, அதுல என்ன எழுதியிருக்கு? ஏன் இப்படி கோஷம் போட்டு வரானுங்க?
கிண்டல் பண்ணாதீங்க அண்ணே. என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு வார்த்தை படிக்கணுங்கிறதுக்கு தானடா உன்னை 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சேன்.
ஐயோ அண்ணே, இதுல இருக்கிற ஒரு எழுத்து கூட அந்த வாத்தியம் சொல்லியே கொடுக்கல.
காளி,
காளி
முதலாளி,
காளி, அதுல என்ன எழுதியிருக்கு படி.
அது வந்து தின்னு கொழுத்த முதலாளிகளின் அதுல எழுதியிருக்கு முதலாளி, நான் சொல்லலீங்க.
மிச்சத்தை படுறா.
மிச்சம் தின்னு கொழுத்த முதலாளிகளின் கொழுப்புகளையும் தெனாவுட்டுகளையும் அடக்கும் போராட்டம்.
தம்பி வாடா.
பெரிய முதலாளி, பெரிய முதலாளி, சின்ன முதலாளி.
நிறுத்துங்கடா. பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவன கையில கொடிய புடிச்சிட்டு கோஷம் போட்ட அதுக்கு பேர் போராட்டமா?
எங்க தொழிலாளிகளுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்கிற வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
விடாதீங்கடா, கட்டியா புடிச்சுங்க. வயிறு சுருங்குனா கொடி தன்னால விழுகும்.
நாங்க தொழிலாளிங்க நினைச்சா உங்க மில்ல திறக்க விட மாட்டோம்.
பண்ணுங்கடா, எங்களுக்கு இது போனது மாதிரி.
நாங்க இஷ்டப்பட்டா தாண்டா மில்ல திறப்போம், இல்லன்னா மூடிட்டு போயிட்டே இருப்போம். அதனால எங்களுக்கு ஒண்ணும் நஷ்டம் இல்ல. ஆனா சோத்துக்கு வழி இல்லாம சிங்கி அடிக்க போறது நீங்க தான். வா தம்பி.
எங்க கோரிக்கை ஏத்துக்கிட்டு இந்த பத்திரத்துல மரியாதையா கையெழுத்து போட முடியுமா முடியாதா?
என்ன தம்பி கையெழுத்து போட சொல்றான்?
நம்மளையா?
ஆமா,
ஆளுக்கு ஒண்ணு போட்டுருவோமா?
போட்டுருவோம்.
போங்கடா.
நீங்க ஏண்டி கண்ணை கசக்கிட்டு இங்க நிக்கிறீங்க? நீங்களும் போய் கொடி பிடிச்சு கோஷம் போட வேண்டியதானே? உங்க வீட்டு ஆம்பளைங்க கொடி பிடிச்சு ஸ்ட்ரைக் பண்ண போய் தான் ஃபேக்டரி இழுத்து மூடிட்டாங்க. இனி இந்த ஜென்மத்துல அதை திறக்க மாட்டாங்க. போங்க, போய் வேற வேலையை பாருங்க.
புள்ள குட்டியெல்லாம் பட்னியா கிடக்குதுமா. நீங்க இப்படி சொன்னா நாங்க பொழப்ப தேடி எங்கம்மா போவோம்?
அதுக்கு என்ன என்னடி பண்ண சொல்றீங்க?
நீங்க தான் பெரியவர்கிட்டயும் சின்னவர்கிட்டயும் நிலைமையை எடுத்து சொல்லி ஃபேக்டரி திறக்க சொல்லணுமா?
என் புருஷனே என் பேச்ச கேட்க மாட்டாரு, நான் சொல்லி பெரியவர் கேட்க போறாராக்கும்.
பொண்ணுங்க சொன்னா அவங்க அப்பாருங்க நிச்சயமா கேட்பாங்கம்மா.
ஓ, அவங்க ரெக்கமெண்டேஷன் வேணுமா? இருங்க கூப்பிடுறேன், நீங்களே அவங்க கிட்ட சொல்லுங்க. லட்சுமி, பிரியா.
என்ன சித்தி,
இவங்க உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. நீங்க உங்க அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமா ஃபேக்டரி திறக்க சொல்லணுமா?
அனாவசியமா அப்பாவையும் பெரியப்பாவையும் பத்தி ஊர்ல இருக்கிற செவரெல்லாம் என்னென்னமோ எழுதி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க எதுக்கு சொல்லணும்? அப்படிலாம் சொல்லாதம்மா. அவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவாங்க? நீங்க எல்லாரும் போங்க, அப்பா கிட்ட பேசி சீக்கிரமே ஃபேக்டரி திறக்க வைக்கிறோம். அப்பா, சும்மா பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா. நான் உங்களுக்கு ஒரே பொண்ணு தானே, நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொல்லிருக்கீங்கல்ல?
நீ வேற எது சொன்னாலும் கேட்ப, ஆனா ஃபேக்டரி விஷயத்துல மட்டும் தலையிடாத.
அப்பா, நீங்க தானே பழச மறக்க கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க. அந்த தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச சொத்து தானப்பா இதெல்லாம்.
தெரியுமா, உழைப்போட கஷ்டம் எனக்கும் தெரியும். அந்த காலத்துல நானும் என் தம்பியும் வயக்காட்டு வேலைக்கு போவோம். கோழி கூவுறதுக்கு முன்னாடி போனா பொழுது சாஞ்சுதான் வருவோம். கை காய்ச்சி போற அளவுக்கு மம்பட்டியை பிடிச்சி வேலை செஞ்சோம்னா எட்டனா கூலியும் 2 வேளை கஞ்சி ஊத்துவானுங்க. அந்த கஞ்சியை கூட மட்டையில தாமா ஊத்துவானுங்க. நானும் என் தம்பி அந்த கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு எட்டனாவை மிச்சப்படுத்துவோம். அப்படி சேர்த்ததாமா அந்த சொத்தெல்லாம்.
ஆமாடி, ஒவ்வொரு செங்கல்லா விட்டு விட்டு பார்த்து நான் எங்க அண்ணனை கட்டின ஃபேக்டரி, அதுல ஒவ்வொரு படியா போராடி ஜெயிச்சு மேல வந்தவங்க நாங்க. அந்த கௌரவத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம், யாருக்கும் தலை குனிஞ்சு போக மாட்டோம்.
அப்பா, ஃபேக்டரி இழுத்து மூடிட்டதால நீங்க ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமா சேர்ந்து கம்பெனியை மூட வச்சு உங்களையும் பெரியப்பாவையும் தெருவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இத பாருங்கப்பா, நான் உங்க செல்ல பொண்ணு தானே, நான் சொன்னா நீங்க கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பிடிவாதம் பிடிக்காம ஃபேக்டரியை திறந்துருங்கப்பா.
தம்பி தம்பி,
என்னண்ணே?
லக்ஷ்மி ஃபேக்டரியை திறந்து விட்டுருங்கப்பான்னு பிடிவாதம் பிடிக்கிற.
ஐய, சின்னவன அதைத்தான்னு சொல்லி உயிரெடுக்கிறா. இதுங்களுக்கு செல்லம் கொடுத்த வளர்த்து தப்பா போச்சு.
சரிப்பா, அவங்க சொல்றது நியாயமா தானே படுது.
ஏன்னு ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க சைக்கை நம்மகிட்ட பண்ணிட்டு ரெக்கமெண்டேஷனுக்கு நம்ம பொண்களே அனுப்பிச்சா அவங்க எவ்வளவு பெரிய கேடியா இருக்கணும்.
சரி விடுற. நாம எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சொத்தெல்லாம் சேர்த்தோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே. அதுக்கு மனசை கஷ்டப்படுத்தி நாம என்ன பண்ண போறோம்?
அப்படின்னா
பேசாம ஃபேக்டரியை திறந்து விட்டுருவோம்டா.
அண்ணே, இதுங்க பேச்ச கேட்டு நாம அப்படி ஏதாவது பண்ணோம்னா அந்த யூனியன் லீடர் முன்னாடி நாம கை கட்டிட்டு நிக்கணும். அவங்ககிட்ட தோத்து போய் தலையை தொங்க போடுறத.
நாம எதுக்காக தோக்கணும்? அவங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாங்களோ அதை விட 100 ரூபா ஜாஸ்தியா தரேன்னு சொல்லு. இப்ப யாரு ஜெயிச்ச மாதிரி ஆகும்?
சத்தியமா நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் ஆகும். அடாடாடாடா, என்ன ஐடியா, என்ன ஐடியா. அவங்க கேட்ட சம்பளத்தை அப்படியே கொடுத்தா நீங்க தோத்த மாதிரி ஆகிடும்னு எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் போட்டு கொடுத்து நீங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் ராஜ தந்திரீங்க. இங்க இருக்க வேண்டிய ஆளுங்க இல்ல, இமயமலை உச்சியில இருக்க வேண்டிய ஆளுங்க.
சரி சரி, அதை விடு. நம்ம டிரைவர் வேலைக்கு ஆளை தேடி போனியே, அது என்னாச்சு?
டிரைவரா நம்ம வீட்டுக்கா? இந்த இந்தியாவில கிடைக்க சான்ஸே இல்ல. இதுக்கு முன்னால இருந்த டிரைவரை நம்ம போட்டு அடிச்ச அடி ஊர் பூரா பப்ளிசிட்டி ஆகி போச்சு.
ஏண்டா, பொம்பளை புள்ள மேல கை போட்டிருக்கான், அவனை சும்மா விட்டா சொல்றிய?
அவன் தான் தெரியாம கைப்பட்டுச்சுன்னு சொன்னான். அதையே மீறி நம்ம அடிச்சது வாஸ்தவம் தான். அது நம்ம வீட்டோட குணம். அவனாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கட்டு போட்டு ஒழுங்கா ஓடி போயிருக்கலாம். ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல படுத்து பிறண்டு பேரை கெடுத்ததும் இல்லாம புத்தூர் வரைக்கும் உருண்டே போய் கட்டு போட்டு நம்ம வீட்டோட புகழ அப்படி பில்டப் பண்ணி பரப்பியிருக்கான். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எந்த நாய் வேலைக்கு வரும்? நானும் தெரு தெருவா நாயா அலையிறேன். தெருவுல போற நாய் ஒண்ணு என்ன பார்த்து லுக் விடுது. பதிலுக்கு நானே என்ன லுக் விட்டேன். அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆள் தேடுறேன்னு அது லுக் விடுது.
சரி விடுற, போய் வேற டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு. அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளியில நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க கேட்ட சம்பளத்தை விட 100 ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சுட்டாங்கன்னு போய் சொல்லு.
100 ரூபா பெரிய அமௌண்ட். அடடடடா. இங்க பாருங்கம்மா, பெரியவர் சின்னவர் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. உங்க வீட்டுக்காரெல்லாம் கேட்ட சம்பளத்தை விட 100 ரூபாய் கூட தர்றதாவும் சொல்லிட்டாங்க. அப்புறம் பேசாம இருக்கிறீங்க. பெரிய முதலாளி சின்ன முதலாளி வாழ்க்கைன்னு கோஷம் போட்டு போங்க.
பெரிய முதலாளி, சின்ன முதலாளி, பெரிய முதலாளி.
கேக்குதா?
முருகா. பாட்டி மாத்திரை ரெடி.
மாத்திரையை கொடுத்தா கிழவிங்க இழுத்துக்கிட்டு கிடப்பாளுக, கொடுக்காம விட்டா மண்டே போட்டுருவாங்க. முடிவு பண்ணிட்டியா?
பாட்டி கையில சல்லி காசு இல்ல, இந்த நேரத்துல மண்டையை போட்டுரும் அது இதுன்னு புலம்பாதே சாப்பிடு.
ஏண்டா மண்டையை போட்டா காரியம் செய்யக்கூட அவங்ககிட்ட காசு இல்ல
இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பானையில போட்டு மூடி வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சிருக்கேன்.
அப்ப அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு செலவு பண்ணு.
கிழவி காலையில எரிச்சல கலப்பாதே, சாப்பிடு.
ஏண்டா எப்பேற்பட்ட பொழப்பு பொழைச்சு வாடா நானு. சாதாரண உடம்பா இது? சந்தன கட்டளை வேற வேண்டிய உடம்புடா இது.
நீ ரொம்ப காஸ்ட்லி கிழவிங்கிறது எங்களுக்கு தெரியும். காலையில பிளாஷ்பேக் போட்டு அறக்காத, நான் இன்னும் ஆம்பளைங்க வார்டுக்கு வர போனோம்.
கோபாலா கோபாலா, இன்னும் ரெண்டே ரெண்டு மாத்திரை குடுற.
இது என்ன கிழவி அரிசி மிட்டாய் நினைச்சியா? ஞம் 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 திட்டுறதுக்கு பேசாம கொடுத்தா சாப்பிட்டு பாரு. அப்பா அப்பா இப்படி படுத்துக்கிட்டு தூங்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல.
என்னடா? சரி, அப்ப இப்படி படுத்து தூங்குறேன்.
அப்போ
அப்பா,
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா தூங்குங்க. சாப்பிடுங்க.
ஏண்டா இந்த மருந்து நேத்து சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையே.
இது பேதி சீக்கிரமா நிக்கிறதுக்கு.
அட பாவி, எனக்கே 4 நாளா வெளிக்கு வராம வயிறெல்லாம் இட்டிக்கிச்சு. இப்ப இந்த மருந்தை கொடுத்துருக்கிறேன், நான் எப்படா ஜலபாதிக்கு போறது?
அப்ப யாருக்கு பேதி?
கோவாலு அப்பா, பேதி எனக்கு தாண்டா புடுங்கு புடுங்குன்னு புடுங்குது.
ஓ, பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி ஒடுங்கி கிடக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
அடங்கி உடங்கி 2 நாளா அந்த கக்குசுக்குள்ள தாண்டா கிடைக்கிறேன். அந்த மருந்து எனக்கு குடுறா.
இருந்ததெல்லாம் அப்பா காலி பண்ணிட்டாரு. சரி சரி, நான் கடைக்கு போய் வேற வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா சீக்கிரமா டிஃபன் எடுத்து போய் சாப்பிட்டு வெளில போனோம்.
கஞ்சி அடுப்புல இருக்குப்பா, இப்ப ரெடி ஆயிடும்.
கஞ்சியா? டிஃபன் எதுவும் பண்ணலையா?
இருந்தது காப்பிடி அரிசி, அதை அடுப்புல போட்டிருக்கேன், இருந்து சாப்பிட்டு போ.
பரவாயில்ல, நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அண்ணே இருந்து சாப்பிட்டு போனேன், இல்லன்னா அம்மா அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு பழசெல்லாம் சொல்லி அழ ஆரம்பிச்சிடும்.
ஆமாப்பா, அதெல்லாம் மறக்க முடியுமா? எப்படி எல்லாம் இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் வாய்க்கு ருசியா சமைச்சு போடக்கூட முடியலங்கிறத நினைச்சா.
ஓ, ஆரம்பிச்சுட்டியா? அம்மா, நான் ஒரு தமாசுக்கு தான் சொன்னேன். இருக்கிறத தின்னுட்டு போடான்னு சொல்லுவேன்னு பார்த்தா அதுக்குள்ள அழ ஆரம்பிச்சுட்டியே. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். எனக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும், அப்புறம் பாரு. இதை விட நல்ல ஒரு வீட்டுக்கு குடி போவோம். உனக்கு தினம் கோயிலுக்கு போறதுக்கு காரு, 3 வேளை வாய்க்கு ருசியா சாப்பாடு, இதெல்லாம் நடக்குதா இல்லையா பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாப்பா. பழையபடி நம்ம பெரிய வீட்டுக்கு போகணும். அங்க போய் ஒரு நாள் வாழ்ந்தா போதும், நான் நிம்மதியா கண்ணை மூடுவேப்பா.
ஐயோ, என்னால முடியலையே,
ஐயோ, என்னாச்சு?
இழுக்க முடியலையே,
என்ன என்னாச்சு?
இழுக்க முடியலடா, இழுக்க முடியல.
இழுக்க முடியலன்னு அப்புறம் இந்த கழுதை எதுக்கு குடிக்கணும்?
இல்லடா, மூச்சு இழுக்க முடியலடா.
சீக்கிரம் போய் டாக்டர் கூட்டு வாடா.
போட்டு கொடுங்க, போகும்போது சும்மா தான் போகணும். ஏன் ஒரு கல் எடுத்து கொடுக்க உள்ள வச்சு ரோடோட போயா? காலங்காத்தால டென்ஷன் பண்ணாதீங்க. டென்ஷனோ டென்ஷன் டென்ஷன்.
என்ன சார் பிரச்சனை?
சார், வாளியில ஒரு யானை அடிச்சுட்டான் சார்.
யானை ஆட்டோ இல்லையா?
சாரி, பூனை அடிச்சுட்டான்.
ஓஹோ,
அது இருக்கட்டுங்க, இங்க ஒரு டிரைவர் இருந்தானே இங்க.
அவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் சம்பளம் கொடுக்காம வேலையை விட்டு துரத்தி விட்டீங்களா?
இல்ல, வண்டியே தூக்கிட்டு போயிட்டான்.
என்னையா வண்டியை தூக்கிட்டு போயிட்டான்னு சிரிச்சுட்டு சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
எதுக்கு? நாங்களே அவனுக்கு சம்பளம் கொடுத்து 3 வருஷம் ஆகுது. சம்பள பாக்கிய சொல்லி அவனே ஒரு தொகையை போட்டு கொடுத்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டான். இப்ப டாக்ஸியா ஓட்டிட்டு இருக்கான்.
என்னய்யா டிரைவர் எல்லாம் வண்டி கொடுத்து முதலாளி ஆக்கிட்டீங்க. இனி நான் டிரைவருக்கு எங்கய்யா போவேன்?
சார் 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 சார், நீங்க டிரைவர் வேலைக்கு தானே ஆளை தேடுறீங்க?
என்ன? ஆமா, பாபா பிரதர்ஸ் முதலாளி வீட்டுக்கு.
எந்த வீட்டுக்கு?
ஏன்?
இல்ல, நல்ல நம்பிக்கையான நாணயமான நல்ல ஒரு பையன் கிட்ட இருக்கான், சேர்த்து விடலாமேன்னு பார்த்தேன்.
வர சொல்லு.
நல்ல சம்பளம் கிடைக்கும்ல?
அதெல்லாம் அடிச்சு விடுவானுங்கய்யா.
எக்ஸ்ட்ரா கிடைக்கும்ல?
எக்ஸ்ட்ரா மட்டுமா? கைமா கால்மா கில்மா இன்னும் பின்னு பின்னு பின்னி போடுவானுங்கய்யா.
வேலை பர்மனன்ட் தானே?
அவனை வேலைக்கு வர சொல்லியா? 3 தலைமுறைக்கு அவனையே சேவகம் பண்ற மாதிரி பட்டாவை எழுதி கையில கொடுக்க சொல்ற. ஆளு யாரு?
நான் தான்.
நீயா? நீதான் அந்த நல்ல பையனா? அவனுக்கு கேட்கிற குவாலிபிகேஷன்ல ஒண்ணு கூட உங்ககிட்ட இல்ல. உன்னை எப்படியா வேலைக்கு சேர்த்துக்குவானுங்க?
அது என்ன குவாலிஃபிகேஷன் சார்?
நீ என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே நீ அவுட்டு, ஆள விடு.
சார், நான் அப்புறமா எல்எல்பி எம்காம் அப்படி ஏதாவது படிச்சு பாஸ் பண்ணிக்கிறேன் சார்.
இதுவே ஜாஸ்திங்கிற இன்னும் அதிகம் படிக்கிறாங்கறியா? அந்த காம்பவுண்ட்லயே அவனோட அதிகம் படிச்சவங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் பிடிச்சவனுங்க.
அவங்க எது வரைக்கும் படிச்சிருக்காங்க?
அவனுக்கு படிக்கவே இல்லை, சும்மா எல்லாம் இதே மாதிரி தான்.
அப்படின்னா ஏதோ எல்கேஜி யூகேஜி தான் படிச்சிருக்கேன், அப்புறம் ஸ்கூலுக்கே போல சொல்லி சேர்த்து விட்டுருங்க
அவனுக்கு பள்ளிக்கூடம் பக்கமே போகலங்கிற நீ கான்வென்ட் எங்கேயும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிய. நீ ரொம்ப ரொல்லு பிடிச்சவையா.
சார். எப்படியாவது சேர்த்து விட்டுருங்க சார்.
சரி விடு, அது வேணா எப்படி சமாளிச்சு சேர்த்து விட்டுலாம். ஆனா அவனுக்கு கேட்கிற பர்சனாலிட்டி அவன்கிட்ட கொஞ்சம் கூட இல்லையாம்மா.
அது அந்த மாதிரி பர்சனாலிட்டி சார்.
சும்மா பங்கர பக்கிரி மாதிரி கேட்கறானுங்க. நீ நல்லா மொழுமொன்னு இருக்கிய.
முடியெல்லாம் கழிச்சு விட்டுறேன், சட்டை எல்லாம் கிழிச்சிடுறேன், எப்படியாவது அந்த வேலையை வாங்கி கொடுங்க சார்.
ஒரே அடியா பிச்சை கேட்க ரேஞ்சுக்கு வந்துட்டியே, ரொம்ப காய்ச்சப்படாமா?
சார், வீட்டுல 7 உருப்படி பசியும் பட்னியுமா கிடக்குது. ஏதோ இந்த வேலையை போட்டு கொடுத்தா ஒருவேளை சாப்பாடாவது அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்க.
சரி விடு, உன்னை எப்படி சொல்லி சேர்க்கணுமோ அப்படி சேர்த்துறேன்.
போயிட்டு வரேம்மா.
ஏப்பா, அந்த டிரைவர் வேலைக்கு போய்தான் ஆகணுமா?
என்ன டிரைவரா? எங்கிட்ட மேனேஜர் வேலைன்னு சொன்ன?
மேனேஜர் தான் தாத்தா.
இல்லையே, அந்த ஆள் ஏதோ டிரைவர் வேலைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சே.
அப்பா, நான் மேனேஜர் தான், ஆனா எனக்கு ஒரு காரை கொடுத்து நீயே ஓட்டிக்கேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா அந்த டிரைவர் வேலைன்னு சொன்னது.
நான் போறேன்.
போறேன்னு சொல்லாரா, போயிட்டு வரேன்னு சொல்லு.
போயிட்டு வரேன். சரிம்மா. ஐயோ,
அவன் பேர் என்ன சொன்ன?
கோபாலகிருஷ்ணனுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்களா?
ஆளு ஒண்ணுதாங்க, பேரத்தான் ரெண்டாக்கி வச்சிருக்கான்.
ஓஹோ.
பேர்லயே போக்கிட்டு தான் தெரியுது. அப்புறம் எதுக்காக அவனை கூட்டிட்டு வந்த? தம்பி, இவன் சரியா வர மாட்டான், வா.
ஐயோ, என்னங்க பிரச்சனை?
அவன் பெரிய நடிப்புக்காரனா இருப்பான் போல் இருக்கு. காரு மேல பாசம் உள்ளவன தான் வேலைக்கு வச்சுக்கோன்னு சொல்லி காருக்கு முத்தம் கொடுத்து நடிப்பு நடிச்சுட்டான் பாரு.
ஐயோ, முத்தம் கொடுக்கலீங்க, உள்ள என்ன இருக்குன்னு உத்து பாத்துட்டு இருக்காங்க.
ஏண்டா, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு வயசானவனை கூட்டிட்டு வாடான்னா வயசு பையனை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
ஐயய்ய, இந்த காலத்துல நரைச்ச தலைக்காரர்களை நம்ப கூடாதுங்க. தலைக்கு டை போடுற மாதிரி பொண்ணுங்க மேல கை போட்டுருவானுங்க. இவனுங்க இருக்கானுங்களே, தொட்டா வெட்டி போடுவீங்கன்னு கொஞ்சம் எட்டியே இருப்பானுங்க. இந்த பாருங்க, ஏஜ் தான் 28, ஆச்சு 8 வயசு, பச்சை குழந்தைக்கு இருக்க மாதிரி இருக்கு. வேணா டெஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா? இந்தப்பா, அந்த லெஃப்ட் சைடு ஓபன் பண்ணி காட்டு. ஓபன் பண்ணியா?
வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா.
சந்தேகம் இல்ல, ஓபன் பண்ணு.
அண்ணே.
இந்த பாரு, ஏதாவது ஏடா கூடமாச்சு முட்டிக்கு முட்டி தட்டி எடுத்து போடுவேன்.
உங்களுக்குன்னே அவன் 2 முட்டையை ரிசர்வ் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். நீங்க எப்ப வேணாலும் தட்டி எடுத்துக்கங்க.
அவ முட்டிய இல்லடா, ஓ முட்டிய.
ஐயோ, நான் இன்னும் ரிசர்வ் பண்ணவே இல்லையே.
ஏய், பெட்டியை தூக்குடா. அந்த கிருஷ்ண விளையாட்டெல்லாம் பேரோட வச்சுக்கணும், இல்லன்னா கைய காலை வெட்டிடுவேன். போடா.
நடைய பாரு, ஆணிக்கால் பசங்க. கிருஷ்ணா,
எனக்கு அப்பவே தெரியும் இந்த வீட்டுல வேலை கிடைக்காதுன்னு.
ஏய், எங்க நீ பொட்டி கட்டிட்டு கிளம்பிட்ட?
நான் ஒண்ணும் அவங்கள பார்க்கல, அவங்க தான் மேலே இருந்து இப்படி பார்த்தாங்க.
ஓ, இந்த கேப்பில் நீ ரூட் போட்டியா? You don't வரியா, you are appointed. நீ செலக்டட்ங்கறத அந்த புத்துக்கால் பசங்க அப்படி சொல்லிட்டு போறானுங்க. கம்மியா கம்மு.
காளியண்ண, கோயிலுக்கு போகணும்.
அடிச்சது யோகம். முதல் சவாரியே உனக்கு கோயில் கிடைச்சிருக்கு, நல்ல சகுனம். லட்சுமி கூட்டிட்டு நீ கோயிலுக்கு போ. ஓ, அதெல்லாம் குடியா.
இந்த ட்ரெஸ்லயா கோயிலுக்கு வரீங்க?
உள்ள போறது நீங்க தானே
ஏன் உங்களுக்கு சாமி நம்பிக்கை இல்லையா?
இருக்கு. ஆனா
என்ன பேசுற? யார பார்த்து என்னம்மா வார்த்தை கேட்ட? தெருவுல யாராவது ராமசாமி குப்சாமி பேர் வச்சுட்டு போனா கூட அவங்க பின்னாலேயே சாமி சாமின்னு போயிட்டு இருப்பான். பாரு, மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி இருக்கு. ராத்திரி எல்லாம் தூங்குனா தானே. காயத்ரி மந்திரமே சொல்லிட்டு இருக்கான். பெரிய பக்தி மானுமா. வா, நீ வேட்டிங் கேட்டி மாத்திட்டு வரு. அம்மாடி, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நம்ம
நீ என்ன பெரிய பகுத்தறிவு பாக்குறியா? சாமி நம்பிக்கை இல்ல, அந்த நம்பிக்கை இல்லைங்கிற. இந்த மேட்டர் மட்டும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சது, இந்த நிமிஷமே உன்னை பொட்டி கழட்டி விட்டுருவா. கம்மு கம்மியா
அக்கா, நான் காலேஜ்ல இறங்கிட்டு உனக்கு வண்டி அனுப்புறேன். என்ன கோயில டிராப் பண்ணிட்டு போமா? கோயில் பக்கத்துல தானே இருக்கு, கொஞ்சம் நடந்து போயேன் ப்ளீஸ்க்கா. சரி.
வெயிட்டியா? ஐயோ, எந்த ட்ரெஸ் போட்டாலும் உனக்கு எடுப்பா இருக்கு. முகத்தை காட்டு, பக்தி பலமா இருக்கிற. இப்படியே நீ கோயிலுக்குள்ள போறேன்னு வையே, பூசாரி கப்புறம் உன் காலில் விழுந்துருவான்.
ஐயா, என்ன ட்ரெஸ் இது? ஒரு சந்தன போட்டு வச்சுக்கிட்டு கையில ஒரு நாதஸ்வரம் எடுத்துட்டு வர வேண்டியதானே? இப்படியே காலேஜ் போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
நான் அப்பவே சொன்னேன், இந்த Dress உனக்கு சரியில்லை, இந்த Dress-ஓட கையில வெத்தலை போட்டு கொடுத்தா வேற புரோக்கர் மாதிரி இருப்பேன்னு. நீ கேட்டியா ஐயா? இந்த பொண்ணோட இந்த Dressல காலேஜ் போயிருங்கன்னா பாக்குற 10 பையன் என்ன நினைப்பான்? இல்ல படிக்கிற பொண்ணு நினைப்பானா? இல்ல வேற வேற? யோ, மனசாட்சி தொட்டு சொல்லு, சத்தியத்தை கட்டுப்பட்டு சொல்லு. இந்த Dress உனக்கு எந்த நாயா கொடுத்துச்சு?
நீங்க தானே
நான் தான் ஆள் மாறி போச்சே போப்பா. யோ, அந்த பொண்ணு கிட்ட போட்டு கொடுக்குறியா? இங்க பாரு, அந்த பொண்ணு சென்ட்ரல்னா இந்த பொண்ணு ஸ்டேட். ஆளுக்கு தகுந்த மாதிரி Dress மாத்தினா தான் உனக்கு இந்த வீட்டுல வேலை. போயா குடு துண்ட கட்டியா சட்டையா சட்டையா கட்டியா கட்டியா. எதுக்கு உனக்கு வேட்டி எல்லாம்? போடு, போய் ட்ரெஸ் மாத்து.
இதே உக்கணுமா?
பிரியாமா, நீ காலேஜ் போகணுமா?
ஆமாப்பா.
நான் அண்ணனும் அக்கா கல்யாண விஷயமா வெளியே போறோம். நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போமா.
சரிப்பா.
அட்டகாசமா இருக்கிற நெல்லு. இந்த Dress தான் உனக்கு எடுப்பா இருக்கு. கண்ணாடி அதை விட சூப்பர். இப்படியே நீ ஆந்திரா பக்கம் போனேன்னு வையே, உன்னை அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க. வா.
கண்ணு தெரியுதா? இல்ல குத்து மதிப்பா வர்றியா?
இல்ல தெரியுது.
ஏ வேணாம், போய் சொல்லிட்டாங்க போய் குப்புற மூக்கு உடைஞ்சு போயிரு.
தெரியுது.
இது எத்தனை? இது யோ அஞ்சியா?
ஆறு.
வா.
அண்ணே, இவனை பார்த்தா டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியா இருக்கு.
டிரைவர் டிரைவர்
ஏண்டா இவனை கார் ஓட்ட கூட்டி வந்தியா இல்ல சினிமாவில் நடிக்க கூட்டிட்டு வந்தியா? இப்படி எல்லாம் சோடிச்சு சிங்காரிக்கிற வேலை வச்சுக்காத.
ஐயா, அம்மனி காலேஜுக்கு போறேன்.
காலேஜ் போறோம் அவன் இறக்கி விடவனுக்கு எதுக்குற இந்த வயசா?
இல்ல இவருதானுங்க.
என்ன வருதோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஐயா எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னா கேக்குறியா நீ? என்ன கண்ணாடி இது? பிளைண்ட் ஸ்கூலுக்கு போடுற கண்ணாடி, காலேஜ் போடுற கண்ணாடி அது? Please please please.
இல்ல இல்ல இல்ல, இனிமே இந்த விளையாட்டுக்கு நான் வரல. என்ன என்ன இளிச்சவாய் நினைச்சீங்களா? ஒவ்வொருத்தர் வண்டியில உட்காரும் போது நான் ஒவ்வொரு வேஷத்துல வண்டி ஓட்டணுமா? எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்தா நான் துணி இல்லாம வண்டி ஓட்டணுமா?
அதுவும் நடக்கலாம், அதுக்கு மேலையும் நடக்கலாம். இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப சிலிப்பிக்கிற. என்ன உடம்பு பூரா ப்ளூ பெயிண்ட் அடிச்சிட்டு ராமர் வேஷம் போட சொன்னமா, இல்ல பொச்சுக்கு பின்னால வாழை ஓட்டிட்டு அனுமார் வேஷம் போட சொன்னமா? ஏதோ குழந்தை பிள்ளை ஆசைப்பட்டா ட்ரெஸ் மாத்திட்டு போப்பா.
அவங்க குழந்தை பிள்ளைங்க, இவங்க குழந்தை பிள்ளைங்களா?
அவனுக்கு அறிவில்லாத காட்டு பண்ணீங்க. அதுக்கு என்ன செய்ய சொல்ற? நான் இந்த வீட்டுல வேலை பாக்குறேன். யோ, உனக்கு ட்ரெஸ் ப்ராப்ளம் தானே, இனிமே வராதியா?
ஆமா.
உனக்கு பர்மனண்டா நானே ஒரு ட்ரெஸ் கொண்டு வரேன்.
டேய் டா ஐ சி டா டா. யார் ராணி? யார் ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்க?
டிரைவர்
டிரைவரா? ஒரு டிரைவர் ஏன் சட்டை ஏன் பேட்டை போட்டுட்டு நிக்கிற? யார் உன்னை போட சொன்னது?
காளி அண்ணன்.
ஓ, அந்த ஆள் ரெக்கமெண்டேஷனா? அதான் அவர் மாதிரியே உனக்கு மண்டக்கணம் ஜாஸ்தியா இருக்கு. சட்டையை கழட்டுறா. கழட்டுறா சட்டைய, சட்டையை கழட்டுறா. யார் சட்டையை யார் பாடியில போடுறது? குடு பேண்ட்டை கழட்டு. பின்ன ஜிப்ப நான் ஓப்பனா?
இதுவா?
கழட்டா சீக்கிரம். அவரு சொன்னாரு இவரு சொன்னாருன்னு இனிமே இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலை பண்ண ஒற்றையடி உன் ஷேப்பே மாத்தி வந்துருமா?
யோ, என்ன அது?
யாரு இவன்?
அது ஒரு அரலூசு. இந்த வீட்டுல இருக்க ரெண்டு பைசன், அது எனக்கு தூரத்து சொந்தம்.
சொந்தம்னா என் அவுட் ஹவுஸ்ல இருக்கா?
அதான் தூரத்து சொந்தம் அவுட் ஹவுஸ்ல வச்சிருக்காங்க. இதுல நடு வீட்டுல வச்சுக்க முடியுமா? ஏன் ஏதாவது பண்ணிருச்சா?
கடிச்சிருச்சு.
அது லைட் கடி இருக்குதான் செய்யும். இந்தா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா, இல்லைன்னா அந்த பைசனுக்கு உன்னை பெரிய கடி கடிச்சு வச்சிரும். எப்படி ட்ரெஸ்
பொத்தான போடுறா.
எதுக்கு நீ பாடி காட்டின?
ஏய், வண்டி எடுக்க சொன்னா அங்க என்ன சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்க?
முதல்ல வண்டியில ஏறும்போது வலது கால வச்சு.
ரெண்டு காலம் ஒண்ணுதான். எடு வண்டிய.
ஓ.